அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வகுப்பிலே இரண்டு பெருநாள் தொழுகைகளை பற்றி பார்ப்போம். பெருநாள்கள் என்பது வெளிப்படையாக இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களில் இந்த பெருநாள் அமைந்திருப்பதை நாம் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு வருகை தருகின்ற போது அங்கே அன்சாரிகள் வருடத்தில் இரண்டு தினங்களிலே விளையாடி சந்தோஷமாக இருந்ததை பார்த்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு நாட்களுக்கு பதிலாக அல்லாஹ் இரண்டு சிறந்த இரண்டு நாட்களை தந்திருக்கிறான், அதுதான் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, இரண்டு பெருநாள்களாகும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த பெருநாளைக்கு ஈத் என்று ஏன் பெயர் கொள்ளப்பட்டது, பெயர் சொல்லப்பட்டதென்றால், ஏனென்றால் அந்த பெருநாள்கள் மீண்டு வரும், ஒவ்வொரு வருடமும் மீண்டு வரும், தொடராக வரும் என்ற அந்த எதிர்பார்ப்பு இருப்பதன் காரணமாக ஈத் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாவங்களற்ற நாட்களாகும். இந்த பெருநாள் தினத்திலே தொழுகையை நிறைவேற்றுவது சலாத்துல் ஈத் என்பது இரண்டு ரக்காத்துகள் தொழுகையை நிறைவேற்றுவதாகும். அந்த தொழுகைக்கு அதானோ இகாமத்தோ கிடையாது. அந்த பெருநாள் தொழுகையின் இரண்டு ரக்கா தொழுகையை இமாம் ஜமாஅத்துடன் தொழுகின்ற போது அவர் சூறாக்களை சத்தமிட்டு ஓதுவார். முதலாவது தக்பீர் முதலாவது தக்பீர் கூறி சூறாவை ஓதுவதற்கு முன்னால் ஆறு தக்பீர்கள், அதாவது தக்பீரத்து இஹ்ராமை தவிர்த்து ஆறு தக்பீர்கள் சொல்லுவார். அதே போன்று இரண்டாவது ரக்காத்திலே ஐந்து தக்பீர்கள் சொல்லுவார். இந்த ஒவ்வொரு தக்பீர்கள் சொல்லும் போது கைகளை உயர்த்தி அவர் அந்த தக்பீரை கூறுவார். இவ்வாறு அந்த இமாம் அவர்கள் முதலாவது ரக்காத்திலே ஆறு தக்பீர்கள் கூறி சூரா ஃபாத்திஹா அடுத்த சூறாவை சத்தமிட்டு ஓதுவார். இரண்டாவது ரக்காத்திலே மேலதிகமாக ஐந்து தக்பீர்களை கூறி சூரா அல் ஃபாத்திஹா இன்னும் ஒரு சூரா ஓதி சலாம் கொடுத்ததற்கு பின்னால் இமாம் அவர்கள் எழும்பி இரண்டு ஹுத்துபாக்கள், ஜும்ஆவுடைய தொழுகைக்கு பிரசங்கம் நடத்துவது போன்று இரண்டு ஹுத்துபாக்களை பெருநாள் தினத்திலே இமாம் அவர்கள் நடத்துவார்கள். இந்த பெருநாள் தினத்திலே முஸ்லிம்களுக்கு சுன்னத்தாக்கப்பட்ட விடயங்கள் தான். அத்தினத்திலே அவர் தனது உடலை சுத்தம் செய்து கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு அழகான ஆடைகளை அணிந்து பள்ளிக்கு ஒரு வழியால் சென்று வரும்போது இன்னும் ஒரு வழியால் வருவது.
குளித்து கொண்டு சுத்தமாகி நறுமணங்கள் பூசி அழகான ஆடைகள் அணிந்து பள்ளிவாயிலுக்கு போகும்போது ஒரு வழியால் சென்று மீண்டு வரும்போது இன்னும் ஒரு வழியால் வருவது, இது சுன்னத்தான விடயமாக இருக்கிறது. அதே போன்று பெருநாள் தினத்திலே குறிப்பாக ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தினத்திலே பள்ளிக்கு தொழுகைக்காக புறப்படுவதற்கு முன்னால் ஈத்தம் பழங்கள் ஒற்றைப்பட சாப்பிட்டு கொள்வது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. நோன்பு பெருநாள் தினத்திலே ஈதுல் ஃபித்ர் தொழுகை நிறைவேற்றுவதற்காக புறப்படுவதற்கு முன்னால் ஈத்தம் பழங்கள் ஒற்றைப்பட சாப்பிடுவது உண்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஆனால் ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் தினமாக இருக்கும் என்றால் அவர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு வந்து உதுஹையாவிலிருந்து சாப்பிடுவதுதான் அவருக்கு சுண்ணாவாக இருக்கிறது. ஈதுல் ஃபித்ர் தொழுகையை நிறைவேற்ற போகின்ற போது அவர் ஏதாவது ஈத்தம் பழங்களை உண்பது சுண்ணாவாக இருக்கிறது. ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாளைக்கு போகின்ற போது அவர் தொழுகையை நிறைவேற்றி அந்த உதுஹையாவிலிருந்து சாப்பிடுவதுதான் அவருக்கு சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று பெண்களை பொறுத்தவரையிலே அந்த பெருநாள் தொழுகை நிறைவேற்றுவதற்காக அலங்காரமற்ற, அதாவது நறுமணங்கள் பூசாமல் அந்நிய ஆண்களை கவரக்கூடிய நிலையிலே இல்லாமல் பெண்கள் பள்ளிக்கு வருவது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதாவது பெருநாள் தொழுகை நிறைவேற்றுவதற்காக நறுமணங்கள் அற்ற முறையில், ஆடம்பரமற்ற முறையிலே பள்ளி வாயிலுக்கு வருவது சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று தொழுகையில் பெருநாள் தொழுகைக்காக வருவதற்கு முன்னால் எப்போது பெருநாள் தொழுகையுடைய, அதாவது பெருநாள் தினத்துடைய பிறை தென்பட்டு விடுகிறதோ அந்த பிறை தென்பட்டதிலிருந்து, அதாவது சூரியன் மறைந்ததிலிருந்து பெருநாள் தொழுகை நிறைவேற்றுகின்ற வரும் வரை தக்பீர் சொல்வது சுண்ணாவாக இருக்கிறது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்வது சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று இந்த பெருநாள் தினத்திலே மார்க்கமாக்கப்பட்ட விடயத்தில் ஒன்றுதான் அந்த வணக்கம் முழுமை முழுமைப்படுத்தப்பட்டதை பொறுத்து சந்தேகம், அதாவது சந்தோஷம் அடைவது. அந்த வணக்கம் முழுமை பெற்றுவிட்டது என்பதை நினைத்து சந்தோஷப்படுவது, நேர்வழி கிடைத்ததற்காக அல்லாஹுடைய அருள் கிடைத்ததற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. அதே போன்று மனிதர்களுடைய உள்ளத்திலே பொதுவாக சந்தோஷத்தை ஏற்படுத்துவது, மனிதர்களுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது, அன்பாக பழகுவது, அன்பாக பேசுவது. அதே போன்று அதாவது குடும்பத்தினர்களை, குடல்வாய் ஜனங்களை, குடும்ப உறுப்பினர்களை சேர்ந்து நடப்பது, அவர்களுக்கு ஒத்தாசை செய்வது, உபகாரம் செய்வது, உதவிகள் செய்வதெல்லாம் இந்த பெருநாள் தினத்திலே வரவேற்கப்பட்ட ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த இரண்டு பெருநாள் தினம், ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள், இந்த இரண்டு தினத்திலும் நோன்பு நோற்பது ஹராமாக இருக்கிறது. தடுக்கப்பட்ட இரண்டு தினங்களில் இந்த இரண்டு பெருநாள் தினங்களும் அடங்கும். அதே போன்று பெருநாள் தினத்திலே கபறுகளை ஜியாரத் செய்வதை தொடராக ஆக்கிக் கொள்வது அல்லது கபறுகளை தரிசிப்பதை பெருநாள் தினத்தில் குறிப்பாக்கிக் கொள்வது அது மார்க்கத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு நூதன செயலாக இருக்கிறது. எனவே இந்த பெருநாள் தினங்களை அடைந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்களாகவும் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனித புனிதர்களாக நம்மை மாற்றி நமது அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்தி வைப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.